ஸ்ரீமதே ராமானுஜாய. நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒந்துரை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வான துள்ளாய் கல்வா காமரிபூ காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராத நெஞ்சினுள்ளாய் பெருமானுன் திருவடியே பேணினேனே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இன்னைக்கு இந்த பதிவுல ஏழாம் இடத்துல கேது இருந்து இருந்தாரு அப்படின்னா வரக்கூடிய மனைவியினுடைய குணாதிசயங்கள் வந்து எப்படி இருக்கும்? அதாவது இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏழாம் இடத்துல கேது இருந்தா நிச்சயமா அது வந்து ராகு கேது தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப இந்த கேதுனுடைய குணாதிசயங்களுக்கும் வரக்கூடிய மனைவிக்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்குமா? இப்ப ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது தான் திருமண ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அப்ப அந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அதனினுடைய குணாதிசயம் வந்து வரக்கூடிய மனைவி கிட்ட இருக்குமா, அல்லது வந்து வேற ஏதாச்சும் அதுல வேறுபாடுகள் மாற்றங்கள் வந்து இருக்குமா? அது சம்பந்தமான ஒரு பதிவை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவத்துக்கு கேது வந்து வர்றாரு அப்படின்னா அப்ப வரக்கூடிய மனைவியினுடைய குணாதிசயங்கள் வந்து எப்படி இருக்கும், அது முக்கியமா எடுத்து இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். இப்ப அப்படியே அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு போர்டில் நான் வந்து சில விஷயங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப பாருங்க, ஒருவருக்கு லக்னம் வந்து சிம்மத்துல லக்னம் அமைஞ்சிருக்கு. அப்ப ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது வந்து வருது. இது வந்து ஒரு ஆண் ஜாதகம், இது வந்து ஒரு ஆண் ஜாதகம்னு வச்சுக்கோங்க. இப்ப முதல்ல இந்த ஏழாம் இடம் தான் திருமண ஸ்தானம், வரக்கூடிய மனைவியை வந்து சொல்லக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஏழாம் இடத்துல இருக்கு. அப்ப முதல்ல இந்த கேதுவினுடைய குணாதிசயம் என்ன, அதை வந்து நம்ம நிச்சயமா பார்க்கணும். இப்ப பாருங்க, கேது அப்படின்னு எடுத்துட்டாலே நிறைய காரகத்துவம் இருக்கு. அதுல நமக்கு தேவையானது, இந்த பதிவுக்கு தேவையான சில முக்கியமான காரகத்துவத்தை மட்டும் நான் வந்து இப்ப எழுதுறேன் பாருங்க. கேது அப்படின்னா சிக்கல் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கேது அப்படின்னா சந்தேகம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா துண்டித்தல். இது மட்டும் இல்லைங்க, கேது பகவானுக்கு இன்னும் நிறைய காரகத்துவம் இருக்கு. நான் இப்போதைக்கு ஒரு மூன்று முக்கியமான காரகத்துவத்தை தான் எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, சிக்கல் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது சந்தேகம், மூன்றாவது பாத்தீங்கன்னா துண்டித்தல் அப்படிங்கிற மாதிரி. இப்ப கும்ப ராசியில வந்து கேது அமைஞ்சிருக்குங்க. இப்ப இப்ப பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி சொல்லலாமா? ஏழாம் இடம் அப்படிங்கிறது கும்பத்துல அமைஞ்சிருக்கு.
இந்த கும்ப ராசியில கேது பகவான் வந்து உங்களுக்கு இருக்காருங்க. இப்போ ஒருவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாருன்னா, சார் உங்களுடைய ஏழாம் வீடு அப்படிங்கிறது கும்பத்துல இருக்கு, அது மட்டும் இல்லாம கேது வந்து கும்ப ராசியில இருக்கு. அப்ப கும்ப ராசிக்கும் கேதுவையும் சம்மந்தப்படுத்தி நான் சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். ஆனா இந்த கேது பாத்தீங்கன்னா இந்த கும்ப ராசியில ஒன்றரை வருஷம் இருப்பாருங்க. அப்ப அந்த ஒன்றரை வருஷத்துல எப் யாருக்கெல்லாம் லக்னம் வந்து சிம்மமா விழுகுதோ எல்லாருக்குமே ஏழாம் இடத்துல கேது இருப்பாரு. அப்ப எல்லாருக்குமே ராகு கேது தோஷமா அப்படின்னா நிச்சயமா அது ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். அதனால நம்ம அடுத்த லெவல் என்ன போறோம் அப்படின்னா, இந்த கேது வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னு பாக்குறோம். இப்ப பாருங்க, கும்பராசியில எத்தனை நட்சத்திரம் இருக்கு? மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அவிட்டம், அதே மாதிரி சதயம், அவிட்டம் இருக்கு, சதயம் இருக்கு, அப்புறம் வந்து பூரட்டாதி. இப்ப இந்த மூன்று நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது கும்பராசியில இருக்கு. இப்ப அடுத்த விஷயமா சொ- சொல்றேன். இப்ப கேது பாத்தீங்கன்னா அவிட்டத்துல வந்து கேது இருக்காரு. இது வந்து இப்படி நான் எழுதுறேன் பாருங்க. கேது கும்பத்துல இருக்காரு. அதுக்கடுத்து சதய நட்சத்திரத்துல வந்து கேது இருக்காரு. இப்ப முதல்ல நம்ம பார்த்தது ராசி அப்படிங்கிறது பொதுவான ஒரு தன்மையா போயிருது. அதுக்கடுத்து இந்த நட்சத்திரமும் பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு பொதுவான ஒரு தன்மையை தான் குறிக்குது. ஏன் அப்படின்னா இந்த கேது வந்து ஒன்றரை வருஷம் வரையிலும் அது ஒரே இடத்துலதான் இருப்பாரு. அப்ப நட்சத்திரம் மாறுது மாறுமா அப்படின்னா நட்சத்திரம் அப்படிங்கிறது மாறு. ஏன்னா ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது பதிமூணு டிகிரி இருபது மினிட் அப்படிங்கிறனால இந்த கேது வந்து இந்த சதய நட்சத்திரத்தை கடக்கிறதுக்கே பல மாதங்கள் வந்து ஆயிரும். அப்ப அந்த பல மாதங்கள்ல யாருக்கெல்லாம் லக்னம் வந்து சிம்மமா விழுகுதோ அப்ப எல்லாருக்குமே ஏழாம் இடத்துல கேது இருப்பாரு, கேது கும்பராசியில இருப்பாரு, அதே சதய நட்சத்திரத்துல இருப்பாரு. அப்ப எல்லாருக்குமே வந்து பிரச்சனையா அப்படின்னா அங்கதான் விஷயம் இருக்கு. இப்ப அடுத்த லெவல் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இது வந்து ஸ்டார் லார்டு, அதுக்கடுத்து சப்லார்ட் அப்படிங்கிற மாதிரி போறோம். இது வந்து ஸ்டார் லார்டு, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சப்லார்ட். இப்ப கேது வந்து என்னதான் கும்ப ராசியில இருந்தாலும் சதய நட்சத்திரத்துல இருந்தாலும் எந்த உப நட்சத்திரத்துல இருக்காரு அங்கதான் அந்த இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது நமக்கு வருது. அப்ப கேது பாத்தீங்கன்னா இப்ப உதாரணத்துக்கு மறுபடியும் கேதுவினுடைய உப நட்சத்திரத்திலே இருக்கார். சார் என்ன சார் இந்த கும்பத்துல கேதுவோட நட்சத்திரமே இல்லையே, வெறும் மூணு நட்சத்திரம் தான் இருக்குன்னு சொன்னீங்க, அப்புறம் எங்க எப்படி இங்க கேதுவோட நட்சத்திரம் வருது அப்படின்னா இந்த சதய நட்சத்திரத்தை நம்ம ஒன்பது பகுதிகளா பிரிக்கிறோங்க. இந்த சதய நட்சத்திரத்தை எப்படி ஒரு தசையை வந்து ஒன்பது புத்திகளா பிரிக்கிறோமோ அதே மாதிரி இந்த சதய நட்சத்திரத்தை ஒன்பது பகுதிகளா பிரிச்சு அதுல கேதுவுடைய நட்சத்திரம் எப்ப வருது, எந்த டிகிரியில வருது அப்படின்னு நம்ம பார்க்கறது. இது பெரிய ஒரு கால்குலேட்டிவ் மெத்தடு. அப்ப இப்ப பாருங்க, கேது கும்பராசியில இருக்காரு, சதய நட்சத்திரத்துல இருக்காரு, கேதுவோட உப நட்சத்திரத்துல இருக்காரு.
அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுக்கிறோம். இப்ப அடுத்த இதுக்கு அடுத்த லெவல் என்ன அப்படின்னா பாவங்களினுடைய விசேஷங்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்ப என்னதான் கிரகம் வந்து உங்களுக்கு சப்ளாடு தெரிஞ்சாலும் அப்ப இந்த கேது வந்து எந்த பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு, அதாவது புத்திநாதனா வர்றாரு. இப்ப லக்னம் வந்து ராகுவாவே அமைஞ்சாலும் அப்ப கேது வந்து ஏழாம் இடத்துல இருந்தாலும் சில நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா கேது வந்து மூன்றாம் பாவத்துக்கு சப்ளாடா வருவாரு, அல்லது அஞ்சாம் பாவத்துக்கு சப்ளாடா வருவாரு, அல்லது ஆறாம் பாவத்துக்கு சப்ளாடா வருவாரு. அது டிகிரி வைஸா அது வந்து மாறும். இப்ப நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள்ல கேது வந்து ஏழாம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு. இப்ப கேது பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துக்கு கேது வந்து சப்ளாடா வர்றாரு. அப்படி கேது ஏழாம் பாவத்துக்கு சப்ளாடாக வந்து கேது வினு அதாவது சதய நட்சத்திரத்துல இருக்காரு. கேது பாத்தீங்கன்னா கும்ப ராசியில இருந்து சதய நட்சத்திரத்துல இருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மறுபடியும் கேதுவினுடைய உப நட்சத்திரத்துல இருக்காரு. ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப சதயம், இது வந்து சதயம் அப்படிங்கிறது ராகுவினுடைய ஒரு நட்சத்திரம். இங்க ராகு அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டுக்கலாம், சரிங்களா? இங்க ராகு, இப்போ உதாரணத்துக்கு ராகு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டு. நான் இதை அழிச்சிட்டு இன்னொரு வாட்டி எழுதுறேன் பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். இப்ப பாருங்க, கேது வந்து ஏழாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. அது ராகுவோட சதய நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப ராகு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு சப்ளாடா வர்றாரு. அதுக்கடுத்து மறுபடியும் பாத்தீங்கன்னா கேது வந்து கேதுவோட சப்ளாட்லயே இருக்காரு. இங்க வந்து ஒரு ஏழு. அப்ப கேது வந்து இயக்கக்கூடிய பாவங்கள் பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டை வந்து கேது வந்து இயக்குவாரு அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த இடத்துல கேதுவினுடைய காரகத்துவம் என்ன சார்? முன்னவே நம்ம பார்த்தது மூன்று முக்கியமான காரகத்துவத்தை பார்த்தோம். சிக்கல், சந்தேகம், துண்டித்தல் அப்படின்னு மூன்று முக்கியமான காரகத்துவத்தை கேது விஷயமா நம்ம பார்த்தோம். அப்ப இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவியை குறிக்குது அல்லது திருமண உறவை குறிக்குது. முதல்ல இங்க பாருங்க, இந்த ஆறு எட்டு பன்னெண்டு வந்தாலே இந்த திருமண உறவு இந்த இடத்துல சரியில்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப அது மட்டும் இல்லாம இங்க கேது வர்றாரு. கேது அப்படின்னாலே நான் என்ன சொல்லியிருந்தேன், சந்தேகம், சிக்கல். அப்ப இவருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது முதல்ல வந்து சிக்கலா போயிருது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய மனைவியும் சந்தேக பேர் வழியா இருப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல ஆறு எட்டு அப்படின்னா ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்டம், ஒரு விஷயத்த பெரிதுபடுத்தி காட்டுறது. அப்ப கணவர் வந்து சின்னதா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆபீஸை விட்டு லேட்டா வந்தாலே இந்த இடத்துல மனைவிக்கு வந்து பயங்கரமா சந்தேகம் வந்துடும். இந்த இடத்துல மனைவிக்கு வந்து பயங்கரமா சந்தேகம் வந்துடும்.
அது மட்டும் இல்லாம அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்த சிக்கலாக்குறாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சின்ன விஷயமா தான் இருக்கும், அதை வந்து பெருத்துப்படுத்தி பெருத்துப்படுத்தி அப்படியே சிக்கலாக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல வந்து வரும். அப்ப யாருக்கெல்லாம் கேது ஏழாம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு பாவத்தை இயக்குறாரோ நிச்சயமா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வரக்கூடிய மனைவினால சிக்கல் அல்லது வரக்கூடிய மனைவி வந்து சந்தேக பேர் வழியா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு. இது ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து புதன் வர்றாரு. அதாவது கேது வந்து இப்போ உதாரணத்துக்கு சதய நட்சத்திரத்துல இருக்காரா, இப்ப அவிட்ட நட்சத்திரத்துல இருக்காரு. அவிட்டம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாயினுடைய நட்சத்திரம் ஆறு பன்னெண்டா இருக்கு ஒரு உதாரணத்துக்கு. இந்த கேது வந்து ஏழாம் பாவத்துக்கு வர்றாரு. இந்த இடத்துல எப்படி சார் நடக்கும்? ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது கணவரை குறிக்குது. இப்ப ஒரு மனைவியினுடைய ஜாதகத்துல செவ்வாய் கணவரை, செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு ஒரு முரட்டுத்தனமான ஒரு கிரகம். அப்ப கணவர் வந்து கொஞ்சம் லேட்டா வந்தாலோ அல்லது கணவர் மீது மனைவி சந்தேகப்பட்டாலோ அந்த இடத்துல ஒரு முரட்டுத்தனமான பிடிவாதம் அப்படிங்கிறது மனைவி கிட்ட இருக்கும். ஏன்னா கே செவ்வாய் முரட்டுத்தனமான கிரகம், ஆறு பன்னெண்டு பிடிவாதம், கேது வந்து சிக்கல். அப்ப முரட்டுத்தனமான சிக்கல் பிடிச்ச பிடிவாத காரங்க காரங்களா அவங்களுடைய மனைவி வந்து அமைவாங்க அப்படிங்கிற மாதிரி. இது எப்ப ஆக்டிவேட் ஆகும்னா இந்த கேது திசையோ கேது புத்தியோ வரக்கூடிய காலகட்டத்துல இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே நடக்கும்னு வச்சுக்கிறீங்களேன். அது மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த இந்த விஷயம். அப்ப கிரகங்களினுடைய குணாதிசயம், பாவங்களினுடைய குணாதிசயத்தை வச்சு நம்ம வரக்கூடிய மனைவி கேரக்டர் வந்து எப்படி இருக்கும், அதாவது முக்கியமா இந்த திருமண உறவு வந்து எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குண்டான அந்த திருமண உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அழகா சொல்லலாம். இப்ப இதுக்கு பதிலா இப்ப பாருங்களேன், அதே கேதுதான் பூரட்டாதி. ஏன்னா இங்க மூன்று நட்சத்திரம் இருக்கு இல்லையா? இப்ப குருவோட நட்சத்திரத்துல கேது இருக்காரு, குருவோட நட்சத்திரத்துல கேது இருக்காரு. குரு பாத்தீங்கன்னா அஞ்சு ஒன்பதுக்கு சப்ளாடா வருது. அப்ப இந்த இடத்துல இயக்கக்கூடிய பாவங்கள் எப்படி சார் இருக்கும்? அஞ்சு ஏழு, அதாவது அஞ்சு ஏழு ஒன்பது இப்படிதான் இருக்கும். அப்ப இந்த இடத்துல வரக்கூடிய மனைவியினுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்? சந்தேகப்படும்படியா இருக்குமானா சந்தேகப்படுவாங்க, நிச்சயமா சந்தேகப்படுவாங்க. ஏன்னா கேது வரனால நிச்சயமா சந்தேகப்படுவாங்க. ஆனா அதை வந்து ப்ரொசீட் பண்ண மாட்டாங்க, அதாவது சிக்கலாக்க மாட்டாங்க அப்படிங்கிற. ஏன்னா குரு ஒரு சாத்வீகமான ஒரு கிரகமா போயிருது. அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது ஒரு ஒரு ரிலாக்ஸான பாவம்னு வச்சுக்கிறீங்களேன், கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறது, ரிலாக்ஸா இருக்கிறது, ஒரு லேசினஸான ஒரு பாவம் தான் இந்த அஞ்சு ஒன்பது. அப்ப என்னதான் மனைவி வந்து சந்தேகப்பட்டாலும் அதை வந்து ஃபர்தரா வந்து ப்ரொசீட் பண்ண மாட்டாங்க. லேசினஸ் அப்படிங்கிறனால அதை அப்படியே விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
இதான். அதுக்கடுத்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ராகு வந்து ஆறு எட்டுன்னா ஒரு சின்ன விஷயத்த பெரிதுபடுத்துறது. அதுக்கடுத்து நான் செவ்வாய் வச்சு ஒரு ஒரு உதா- உதாரணம் சொன்னேன் பாத்தீங்கன்னா, அது வந்து முரட்டுத்தனமான பிடிவாத குணமா மாறிடும் அது ஆக்சுவலா. அப்ப இந்த மாதிரி கேது வந்து எந்த ராசியில இருக்கு, எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அது ஏழாம் இடமா அமைஞ்சாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல கேது வந்து ஏழாம் பாவத்துக்கு சப்ளாடா வந்திருக்கணும். சும்மா வந்து கேது ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்தை எடுத்தோம்னா அது தவறா போயிடும். முக்கியமா KP astrology மூலியமாக டிகிரி வைஸா கணிச்சு கேது எந்த பாவத்துக்கு சப்ளாடா வருதோ அதன் குணாதிசயங்களை வச்சு நம்ம வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்தோம்னா அது இன்னும் வந்து துல்லியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வந்து நான் முடிக்கிறேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், அதே மாதிரி திருமண பொருத்தம், ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், கேரியர் கைடன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்து பேசலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட இந்த வகுப்பா கத்துக்கணும், இந்த KP astrology முறையை ஒரு வகுப்பு முறையா கத்துக்கணும், ஜூம்ல ஆன்லைன் கிளாஸா கத்துக்கணும் அப்படின்னாலும் டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.